ஆடம்பரமான வாழ்க்கையை இன்னும் தெளிவாக சொல்லணும்னா கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆடம்பரமான வாழ்க்கைக்கு கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை. அப்போ எளிமையான வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்னா கட்டுப்பாடான வாழ்க்கை. எளிமையான வாழ்க்கை தான் கட்டுப்பாடு. நீங்கள் ஆடம்பரமாக வாழ்ந்தால் கட்டுப்பாடாகவே வாழ முடியாது. ஏன்னா கட்டுப்பாடாக வாழ்வதில் உங்களுக்கு ஒரு பெருமை இருக்கணும். அது வந்து உங்களுக்கு ஆடம்பரமான வாழும்போது உங்களுக்கு வந்து அந்த பெருமை ஏற்படாது. நீங்கள் கட்டுப்பாடாக வாழ்வதற்கு எதற்கு பெரிய பங்களாலாம் கட்டிகிட்டு இருக்கீங்க? பெரிய பங்களா கட்டுறீங்க, காரு பங்களா, எதுக்கு? கட்டுப்பாடாக வாழ்வதற்காகவா? கட்டுப்பாடு தான் முக்கியம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நினச்சிக்கிட்டு எளிமையாக வாழணும். கட்டுப்பாடில் கட்டுப்பாடாக வாழ்வதில் பெருமை கொள்ள வேண்டும். ஆனால் நீங்கள் வந்து எதில் பெருமை கொள்றீங்கன்னா ஆடம்பரமாக வாழ்வதில் பெருமை கொள்கிறீர்கள். கட்டுப்பாடு உங்களுக்கு பெரிய விஷயம், ஒரு ஒரு முக்கியத்துவமே இல்லை. கட்டுப்பாட்டில் உங்களுக்கு அதில் பெரு அதன் மூலம் பெருமை பெற வேண்டும் என்கிற எண்ணமே உங்களுக்கு கிடையாது. எதன் மூலம் நீங்கள் பெருமை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் ஆடம்பரமாக வாழ்வதில் பெருமை அடைய வேண்டும், பெருமை அடைகிறீர்கள். கட்டுப்பாடு தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கும் போது தான் நீங்கள் எளிமையான வாழ்க்கைக்குள்ளே போகிறீங்க. எளிமையான வாழ்க்கையை நீங்கள் பெருமையாக நினைக்கல, கட்டுப்பாடான வாழ்க்கையை பெருமையாக நினைக்கிறீங்க. அதனால தான் எளிமையான வாழ்க்கைக்கு வர்றீங்க. கட்டுப்பாடான வாழ்க்கைக்கு இன்னொரு பேர் தான் கட்டுப்பா எளிமையான வாழ்க்கை. அதனால் ஆடம்பரமான வாழ்க்கையை நம்ம கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கைன்னு தான் சொல்லணும். அதனால் வந்து ஆடம்பரமாக வாழ ஆசைப்படுகிறாங்களா? ஆடம்பரம் மோகம்ங்கிறது என்ன தெரியுமா? கட்டுப்பாடு இல்லாத ஒரு மோ வாழ்க்கை. அதுதான் சுதந்திரம்னு நினச்சிக்கிறாங்க. சுதந்திரம்னா என்ன தெரியும்னா கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்வது, கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை மீது ஒரு மோகம், அதுதான் இந்த ஆடம்பரமான வாழ்க்கை. அதனால் ஆடம்பரமாக நீங்கள் உங்கள் வீடு கொஞ்சம் பெருசாக, அளவை விட கொஞ்சம் பெரிதாக இருந்து விட்டாலே சரி. ஆடம்பரம்னா என்ன அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆடம்பரம்னா என்னென்னா உங்கள் அடிப்படை வேலைகளை மற்றவங்கள வச்சு நீங்கள் செஞ்சுக்கிறீங்களா, அதுதான் ஆடம்பரம். உங்களுக்கு தேவையான உணவை உங்களுக்கு வேறு யாராவது சமைச்சு கொடுக்குறாங்களா? உங்கள் மனைவி, உங்கள் அம்மா யாராவது சமைச்சு கொடுக்குறாங்களா? அதுதான் ஆடம்பரம். உங்கள் வேலையை நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்களா? உங்கள் துணியை நீங்கள் துவைக்க மாட்டேங்கிறீங்க. உங்கள் துணியை துவைக்கிறதுக்கு உங்கள் அம்மா அல்லது வேலைக்காரங்க யாராவது பண்ணி கொடுக்குறாங்களா? அதற்கு பெயர் தான் ஆடம்பரம். அப்படிப்பட்ட வாழ்க்கை மீது தான் மக்களுக்கு மோகம் இருக்கிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ முடியவில்லையே என்கிற ஏக்கமும் கவலையும் மக்களிடம் இருக்கிறது. இதுதான் ஆடம்பர மோகம்ன்றது. ஆடம்பரம்னா முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கைங்கிறது என்ன அப்படின்னா உங்கள் அடிப்படையான வேலைகளை உங்களால் செய்ய முடியல. ஏன்னா உங்கள் உடம்பை உங்கள் க உங்கள் உடம்பு உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தால் தான் நீங்கள் சொல்கிறபடி உங்கள் வே உங்கள் உடம்பு கேட்கும். அப்படி கேட்காத போது உங்கள் வேலையை உங்களால் செய்ய முடியல. உங்கள் உடம்பு உங்கள் வே உங்கள் வேலையவே செய்ய மாட்டேங்குது. உங்கள் கைகால்கள் உங்களுடைய வேலையை செய்ய மாட்டேங்குது. உங்களுடைய உணவை த சமைக்க மாட்டேங்குது. உங்களுடைய உணவை உற்பத்தி செய்ய மாட்டேங்குது. உங்களுடைய துணியை துவைக்க மாட்டேங்குது. உங்கள் உடம்பு தான்.
அப்போ தான் வந்து என்ன தேவைப்படுது? இன்னொருத்தர் தேவைப்படுறாங்க. வேலைக்காரங்க, அம்மா, மனைவி, பெண்களை என்ன பண்ணுறாங்க? இந்த மாதிரி உடம்பு கட்டுப்படா கட்டுப்படாமல் போகுதில்ல, உங்கள் வேலையை உங்கள் உடம்பு செய்ய மாட்டேங்குது, உங்களுடைய வேலையை உங்கள் உடம்பு செய்ய மாட்டேங்குது. அதனால உங்கள் உடம்பு கட்டுப்பட மாட்டேங்குது. அந்த க கட்டுப்படாத உடம்பு, அது சார்ந்த ஒரு வாழ்க்கை, அதுதான் ஆடம்பர வாழ்க்கை. அப்போ உங்கள் வேலை செய்கிறதுக்கு இன்னொருத்தர் தேவைப்படுறாங்க. வேலைக்காரங்க, அம்மா, மனைவி, இந்த மாதிரி ஆட்கள் மற்றவங்க தேவைப்படுறாங்க. இதுதான் ஆடம்பரமான வாழ்க்கை. ஆடம்பரமான வாழ்க்கைன்னா பெரிய வீட்டில் வசிக்கிறது அப்படி அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஆடம்பரமான வாழ்க்கைன்னா உங்களுடைய வேலையை மற்றவங்க செய்கிறது. நீங்கள் பெரிய வீட்டில் வசிச்சிங்கனாலே, உங்கள் வீடு பெரிதாக இருந்துச்சுனாலே உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்ய முடியாது. ஏன்னா வீடு பெருசாக இருக்குது, அதை பராமரிக்கணும், பாதுகாக்கணும், அதுக்கு நாலஞ்சு வேலைக்காரங்க போட்டால் தான் உண்டு. அப்போ வீடு பெருசாக இருந்துட்டால் நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம்? பெரிதாக வீடு இருந்துட்டாலே அது ஆடம்பரமான வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு இருந்துடும். ஆனால் அடிமைத்தனம் தான். உங்களுடைய வேலையை மற்றவங்க செய்கிறாங்க பாருங்கள், அடிப்படையான வேலைகள். தொழிலில் நம்ம வேலை வாங்குறவங்க அது வேறு விஷயம். தொழில் அது தொழில் அடிமைத்தனம். இது வந்து தொழில் அடிமைத்தனம் தவிர்க்க முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது தவிர்க்க முடியாது. என்னுடைய வேலையை நானே செஞ்சுப்பேன், நான் ஒரு டாக்டரு, நான் ஒரு மருத்துவமனை வச்சுருக்கேன், நான் எனது வேலையை நானே செஞ்சுப்பேன், என் மருத்துவமனையில் உள்ள அத்தனை வேலையும் நானே செஞ்சுப்பேன், எனக்கு செவிலியர் தேவையில்லை, வேறு யாருமே அப்படின்னு இருக்க முடியாது. அங்கே நமக்கு செவிலியர் தேவை, துப்புரவு பணியாளர் தேவை, எல்லாருமே தேவை. அதனால் அங்கே தவிர்க்க முடியாது. ஆனால் உன்னுடைய வீட்டில் உன் வேலையை நீயே செய்ய முடியும், உன்னுடைய வேலையை நீயே செய்ய முடியும் அப்படின்னா அதற்கு தகுந்தாற் போன்று உன்னுடைய வீட்டை நீ சின்னதாக மாற்று. நீ ஆனால் எவ்வளோ வேணாலும் சம்பாதி, அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீ சுற்றுலா போ, என்ன வேணாலும் பண்ணு. ஆனால் உன் வீட்டுக்குள்ளே உன் வேலையை நீ தான் செய்யணும். வீட்டுக்குள்ளே அடிமைத்தனத்தை கொண்டு வரக்கூடாது, குடும்பத்துக்குள்ளே அடிமைத்தனத்தை கொண்டு வரக்கூடாது. அதனால் எவ்வளோ அந்த அடிமைத்தனம் கொண்டு வரனால என்ன கேட்டு, அதனால தான் பெண்கள் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள், வேலைக்கு போக மாட்டாங்க, அவங்க சுதந்திர சுதந்திரம் பறிக்கப்படுகிறது, இப்படிப்பட்ட பிரச்சனைலாம் வருது. அதனால் ஆடம்பரம்னா என்னன்னா வீட்டுக்குள்ளே அடிமைத்தனத்தை கொண்டு வருகிற ஒரு நடைமுறை தான். உன் வேலையை மற்றவங்க செய்கிறாங்கல்ல, அதுதான் ஆடம்பரம். அது மாதிரி பெண்களுக்கு தேவையான பணத்தை ஆண்கள் சம்பாதிக்கிறாங்க பாருங்கள், இதுதான் ஆடம்பரம், பெண்களின் ஆடம்பரம். இப்போ இப்போ எனக்கு தேவையான சட்டையை இன்னொருத்தர் துவைக்கிறாங்க, என் மனைவி துவை துவைக்கிறாங்க, என்னுடைய அம்மா துவைக்கிறாங்க, என் வீட்டில் உள்ள வேலைக்காரங்க துவைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பேர் ஆடம்பரம். அப்படின்னா பெண்களுக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கிற ஆண்கள், மனை கா ஒரு மனைவிக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கிற அந்த ஆண்கள் இருக்கான் பாருங்க, அவனும் அதுதான் அது பெண்களின் ஆடம்பரம். உன்னுடைய பணத்தை நீ தான் சம்பாதிக்கணும். அப்போ இந்த மோகம் இருக்குல்ல பெண்களுக்கு, நான் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்கிறாங்க பாருங்க, இந்த மோ அந்த மோகம் போகக்கூடாது, வீட்டிலே இருக்கணும், என் பிள்ளை குட்டிகளை பார்த்துக்கணும், வீட்டிலே இருக்கணும் அப்படின்னு சில பெண்களுக்கு கனவு.
வேறு வழி இல்லாமல் தான் பல பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. அப்போது அந்த மாதிரி ஒரு மோகம் இருக்கும், வீட்டிலே இருக்கணுங்கிற அந்த மோகம் இருக்குதுல்ல பெண்களுக்கு, அதான் அதான் ஆடம்பர மோகம். அப்படிப்பட்ட பெண்கள் வீட்டில் உள்ள மற்றவங்களை எல்லாத்தையும் சோம்பேறியாக்கிட்டு மற்றவங்களுடைய வேலையை செய்கிறாங்க பாருங்கள். அப்படி அப்படி செய்யணும். ஆண்களுக்கு என்ன மோகம் அப்படின்னா, வீட்டில் நான் எந்த வேலையும் செய்யக்கூடாது, எனக்கு வேலை வேலைக்கு சாப்பாடு எல்லாம் டீ காஃபி தண்ணி குளிக்கிற வெந்நி எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மோகம் இருக்குல்ல ஆண்களுக்கு, அதுதான் ஆண்களுக்கு இருக்கிற ஆடம்பர மோகம். பார்த்தீங்களா? அதனால் ஆடம்பர மோகங்கிறது பெரிய வீடு மட்டும் இல்லை, உன்னுடைய அடிப்படை வேலைகளை மற்றவங்க செஞ்சு தர்றது தான். பெரிய வீடு கட்டிட்டாலே உன் வேலையை நீ நீ தான் நீ செய்ய முடியாது. உன் வீட்டை பராமரிக்கணுனாலே ரெண்டு பேர் தேவை, இல்லைனா வீடு பா வீடு பாழடைஞ்சு போயிடும். அதனால் வீடு பெருசாக கட்டினாலே அதில் ரெண்டு வேலைக்காரங்களை வச்சு தான் ஆகணும். அப்போ வீடு பெருசாக இருக்கிறதும் சரி, அதில் நாலு வேலைக்காரங்களை வச்சுக்கிறது அல்லது உன் மனைவி உனக்கான வேலைகளை செஞ்சு தர்றது, இது எல்லாமே சேர்ந்து இது ஆடம்பரம்னு சொல்கிறோம். ஆடம்பரமான வாழ்க்கையை ஒரு கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கைன்னு நம்ம சொல்கிறோம். கட்டுப்பாடு இல்லாத வா வாழ்க்கை என்று நான் சொல்கிறோம்.